மாணவிகளே, அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய கோட்பாடு மெக்ரகரின் எக்ஸ் மற்றும் ஒய் கோட்பாடு. அதாவது புக்கில் உனக்கு மெக்கிரின்னு கொடுத்துருக்கோம். மெக்ரகர் தான் ஆக்சுவலாக அவருடைய நேம். பாருமா, இதில் அவருடைய முழு பெயர் Douglas McGregor. Douglas McGregor Douglas McGregor. இப்போ உனக்கு என்ன ஞாபகம் இருக்கணும், மாஸ்லோனுடைய இயற்பெயர் ஆபிரகாம் மாஸ்லோ. ஓகே, சரி பாருமா, இந்த மெக்ரகர் எக்ஸ் மற்றும் ஒய் கோட்பாடு பற்றி சொல்கிறாரு. இரு வேறுபட்ட பணியாளர்கள், புரியுதா? ஒரு குரூப், ஒரு டீம் வேறு டைப்பாக இருக்கும், இன்னொரு டீம் வேறு டைப்பாக இருக்கும். அப்படிங்கிறதுல ரெண்டு அணுகுமுறையை பயன்படுத்துவார். அணுகுமுறைன்னதும் உனக்கு ஞாபகம் வர வேண்டிய ஒன்று நேர்மறை அணுகுமுறை, அடுத்தது எதிர்மறை அணுகுமுறை அணுகுமுறை. இந்த நேர்மறை அணுகுமுறையில் பணியாளர்கள் பாராட்டப்படுதல், கௌரவப்படுத்தல், ப பணம் வாயிலாகவோ அல்லது பணம் அல்லாத வாயிலாகவோ ஊக்கப்படுத்துகிறோம். ஆனால் எதிர்மறை என்பது தண்டனை. படித்தோம், மெமோ வழங்குறது இல்லையா, சம்பளத்தை குறைக்கிறது, பதவி இறக்கம் செய்கிறது தான் என்னாச்சுன்னா எதிர்மறை. இந்த ரெண்டு அணுகுமுறையை அடிப்படையாக வைத்து பணியாளர்களை ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஓகே, பணியாளர்கள் ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. அதை வைத்து தான் அவர் வந்து எக்ஸ் கோட்பாடு மற்றும் ஒய் கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாருன்னு சொன்னால் ம கருத்துக்களை கொண்டுட்டு வர்றார். மாணவிகளே பாரு, ஃபஸ்ட்டில் இந்த எக்ஸ் கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். எக்ஸ் கோட்பாடு, இந்த எக்ஸ் கோட்பாடு ஆக்சுவலாக பாரம்பரியமானதுன்னு கொடுத்துருக்கோம். பாரம்பரியம்னா பழமையான ஒரு கோட்பாடு, பழமையான ஒரு கோட்பாடு. அதாவது என்னன்னு சொன்னால் அந்த காலத்துலலாம் மன்னர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு மறு உத்தரவே சொல்ல முடியாது. அந்த கதையில் மேலாளர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நடைபெறும். மேலாளருக்கு எல்லாம் தெரியுங்கிற கருத்தில் இருப்பார். பணியாளர்கள் அனைவரும் என்ன செய்வாங்கன்னா புறக்கணிக்கப்படுவாங்க. பணியாளர்கள் அதாவது ஊழியர்கள் முற்றிலும் ஒதுக்கப்பட்ட ஒரு நிலைதான் எக்ஸ் கோட்பாட்டில் காணப்படும். ஏன் இந்த எக்ஸ் கோட்பாட்டில் ஒதுக்குறாங்கிறதுக்கான ரீசனும் பின்னாடி இருக்கும் பாரு. அப்போ இந்த எக்ஸ் கோட்பாடு பாரம்பரியானது, மேலாளர் எல்லாம் தனக்கு தெரியும்னு சொல்லிட்டு இருப்பார். அதனால் ஊழியர்களை நம்ம என்ன செய்கிறாங்கன்னா முற்றிலும் ஒதுக்கக்கூடிய கோட்பாடு, ஊழியர்களை ஒதுக்கக்கூடிய கோட்பாடு எக்ஸ் கோட்பாடு என அழைக்கப்படுது. இந்த எக்ஸ் கோட்பாட்டில் நான்கு அனுமானம் நினைவு வச்சா போதும், நான்கே பாயிண்ட்டு எக்ஸ் கோட்பாடாக முடிஞ்சிடும். ரொம்ப வெகு எளிமையான ஒரு கொஸ்டின், புரிஞ்சு நீ படிக்கணும். நீ படிப்பான் எழுதுவான், பட் அந்த எக்ஸ் கோட்பாடு எது ஒய் கோட்பாடு எதுன்னு மாற்றி மாற்றி ஆனுவலில் கூட எழுதுறீங்கம்மா, அதை கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டில் இந்த எக்ஸ் கோட்பாடு அப்படின்னு சொல்லும்போது எக்ஸ் கோட்பாட்டின் ஊழியர்களை யார் வெறுக்கிறா? மேலாளர் வெறுத்துடுறாங்க இல்லையா? வெறுக்கக்கூடிய ஒன்று, முற்றிலும் ஒதுக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. இன் ஏன் ஒதுக்குறாங்க அப்படின்றது இப்போ உனக்கு புரிஞ்சுக்கிடும். ஃபஸ்ட்டில் இந்த எக்ஸ் கோட்பாட்டை அடிப்படையாக கொண்ட பணியாளர்கள் அல்லது ஊழியர்கள் பணியை வெறுப்பவர்கள். பணியை வெறுப்பவர்கள் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். பணியை வெறுப்பவர்கள்.
அதாவது எப்போல்லாம் நம்ம சொல்கிறோமோ முயன்ற அளவு அவங்க அந்த பணியை தவிர்க்க தான் பார்ப்பாங்க. ஏம்மா நீ எழுதுறேன் படியேன் ஏன் இந்த சின்ன சின்ன கொஸ்டின் கொடுக்கும்போது நீ போஸ்ட்போன் பண்ணுற, புரியுதா? நாளைக்கு எழுதுறேன் மிஸ், நாளைக்கு நாளைக்கு சாயங்காலம் ஒப்பிக்கிறேன், அப்படியே காலம் தவிர்த்தல். அதாவது என்ன சொன்னுச்சுன்னா, ஒரு எக்ஸ் கோட்பாட்டை சேர்ந்த ஒரு ஊழியர் அல்லது பணியாளர் அந்த பணியினை செய்ய ஆர்வமற்றவர்கள், பணியை வெறுக்கக்கூடிய நபர்கள் முயன்ற அளவு அவங்க இயன்ற போதெல்லாம் அவங்களுக்கு முயன் எப்போல்லாம் பணியை கொடுக்குறோமோ அப்போல்லாம் பணியை தவிர்க்கக்கூடிய நபர்கள், பணியை வெறுப்பவர்கள். பணியை வெறுக்கிறதுனாலே பணியை என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க இல்லையா? தவிர்த்து தவிர்த்தல் அப்படின்னா விட்டுட்டு போகிறாங்க, செய்ய மாட்டாங்கங்கிறது மீனிங். ஓகே, செகண்ட் பாயிண்டில் இப்போ இந்த பணியை அவங்க வெறுக்கிறனால அவங்க பணியை செய்ய மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு அங்கே என்ன அவசியம்? கட்டுப்படுத்தல் அவசியம். பாரு, நீ உனக்கு ஒரு கொஸ்டினை கொடுக்குறோம், நீனா மனமுவந்து படிச்சுட்டு வந்துட்டேன்னு நான் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை. நீ இப்போ படிக்காமல் வர்ற, படிக்க விருப்பம் இல்லாமல் ஆர்வம் இல்லாமல் இருக்கிற, எப்பவும் படிக்க சொன்னாலும் அதை போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருக்கிற. ஓகே, இப்போ உனக்கு என்ன தேவை? உனக்கு கண்ட்ரோல் தேவை, கட்டுப்பாடு. எழும்பி நின்று படித்து விட்டு உட்காரு, ஒப்பிச்சுட்டு உட்காரு, நீல் டவுன் பண்ணி உட்காரு, வெளியில் போய் படித்து எழுதி காட்டிட்டு வந்து உட்காரு அப்படின்னு சொல்லும்போது நீ படிப்பா இல்லையா? அப்போது அந்த எக்ஸ் கோட்பாட்டு பணியாளர்கள் என்ன செய்யப்பட வேண்டும்னா கட்டுப்படுத்தப்பட வேண்டும். தண்டனை குறித்த பயத்தை ஏற்படுத்த வேண்டும். புரியுதா? நீ நல்லா உங்களை வச்சு நீ இந்த கருத்துக்களை எழுதிடலாம். எக்ஸ் கோட்பாட்டுக்காரர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, பணியை வெறுப்பவர்கள். ஏன்ற போதெல்லாம் பணியை என்ன செஞ்சிருவாங்க, தவிச்சிருவாங்க, த தவிர்ப்பார்கள். இப்போ இந்த பணியாளர்களுக்கு என்ன அங்கே அவசியம்? கட்டுப்படுத்தல் அவசியம். என்ன அவசியம்? தண்டனையும் அவசியம். தண்டனை குறித்த பயத்தையும் ஏற்படுத்த வேண்டும். மூன்றாவது, இப்போ பாரு, எந்த பொறுப்பையும் ஏற்கிறதுக்கு முன் வருவாங்களா? லீடர்ஷிப் குவாலிட்டி எடுக்கிறதுக்கு முன் வருவாங்களா? நீனே படிக்க மாட்டா, நீனே செய்ய மாட்டோம். அப்போ நம்ம வந்து ஒரு லீடர்ஷிப்புக்குள்ளே உள்ளே வரமாட்டோம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எக்ஸ் பணியை வெறுக்கக்கூடியவங்க பணியை தட்டி கழிச்சிட்டு போயிடுறாங்க. கட்டுப்படுத்தலும் அவங்களுக்கு அவசியம், தண்டனையும் அவசியம். எனவே இவங்க வந்து பொறுப்பை தவிர்க்கக்கூடிய நபர்கள் நபர்கள் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதாவது என்ன சொல்லலாம், எப்போல்லாம் அவங்களுக்கு வேலை கொடுக்குறோமோ அப்போலாம் யாராலும் இருந்து கைட் பண்ணணுன்னே நினைக்கக்கூடியவங்க. பொறுப்பை தவிர்ப்பவர்கள்னால் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தயங்குபவர்கள், பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தயங்குபவர்கள், பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தயங்குபவர்கள். நான்காவது பாயிண்டில் என்ன சொன்னால் அவங்களுக்கு படைப்பாற்றல் திறனும் என்ன செய்யணும்னா நிறைய இருக்காது. ஏன்னு கேட்டோன்னா நிற நிறுவன பிரச்சனைகள்லாம் இவங்களால சால்வ் பண்ண முடியாது. ஏன்னா இவங்களே தான் பிரச்சனைக்கே காரணம். ஓகே, பாரு, அவங்க தான் வேலை செய்ய மாட்டேங்காங்க, அவங்க தான் பணியை தட்டி கழிக்கிறாங்க, அவங்க தான் இங்காங்க, அவங்கள தான் தண்டனை பனிஷ்மெண்ட். அப்போ இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இவங்களை கொண்டு தீர்க்க முடியாது இல்லையா? எனவே சிறிதளவே படைப்பாற்றல் திறனை கொண்டுள்ள நபர்கள், சிறிதளவே படைப்பாற்றல் திறனை கொண்டுள்ள நபர்கள், சிறிதளவே படைப்பாற்றல் திறனை கொண்ட நபர்கள். திரும்ப ஒருட்ட சொல்கிறேம்மா, நல்லா புரிஞ்சிக்க.
எக்ஸ் கோட்பாடு பாரம்பரியமானது. இதில் மேலாளர் எல்லாம் தனக்கு தெரியும்னு சொல்லுவார். ஊழியர்களை என்ன செய்தான்னு சொன்னால் முற்றிலும் ஒதுக்குகிறார். அதற்கான காரணங்கள் என்னன்னு சொன்னால் எக்ஸ் கோட்பாட்டின் அடிப்படையில் அவங்க வந்து முதல்ல பணியை வெறுப்பவர்கள், தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியெல்லாம் என்ன செஞ்சிடுறாங்க, தவிர்த்துடுறாங்க. செகண்ட் பாயிண்டில் என்ன சொல்கிறோம், அவங்கள வந்து கட்டாயம் பணியை தவிர்க்கனால கட்டுப்படுத்தப்பட வேண்டும். கட்டுப்படுத்தலைன்னா அவங்களுக்கு தண்டனையும் என்ன சொன்னோம்னா பய தண்டனை குறித்த பயத்தை நம்ம என்ன செய்யணும், உருவாக்கணும், வேலை செய்ய வைக்கணும்னா. மூணாவதுல பார்த்தேன்னு சொன்னால் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தயங்குபவர்கள், அதான் பொறுப்பை தவிர்க்கக்கூடிய நபர்கள். எப்பவும் பொறுப்பு கொடுத்தாலும் அவங்களுக்கு தாங்களாகவே செய்யக்கூடிய ஆர்வம் கிடையாது. சுய வழிகாட்டுதல், நம்மன்னு ஒருத்தவங்க வழிகாட்டுதலையும் உருவாக்கணும். அவங்களுக்கு படைப்பாற்றல் குறைவு, சிறிதளவே படைப்பாற்றல் கொண்ட நபர்கள் தான் எக்ஸ் கோட்பாடு. மாணவிகளே திரும்பவும் சொல்கிறேன், யார் சொல்கிறா? மெக்ரகர், டக்ளஸ் மெக்ரகர் சொல்கிறாரு. ரெண்டு அணுகுமுறையை வச்சு சொல்கிறாரு. என்ன அணுகுமுறைன்னு சொல்லிருக்கோம்? நேர்மறை மற்றும் எதிர்மறை. அப்போ இதுக்கு என்ன அணுகுமுறை? எதிர்மறை அணுகுமுறை தேவை. எக்ஸ் கோட்பாட்டாளர்களுக்கு என்ன அணுகுமுறை? எதிர்மறை அணுகுமுறை. தண்டனை பனிஷ்மெண்ட் வந்துடுறதும் இல்லையா? எனவே இந்த அடிப்படையில் எக்ஸ் கோட்பாட்டை அவர் என்ன செய்றான்னா வேறுபடுத்தி காட்டுகிறார். அடுத்ததாக ஒய் கோட்பாடு பாருமா. இந்த ஒய் கோட்பாடு தாங்களாகவே மனமும் வந்து பணி செய்ய முன் வருவாங்க, தாங்களாகவே பணி செய்ய முன் வருவாங்கன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். இப்போ பாரு, ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இந்த கொடுத்துருக்காங்க பாரு. ஊழியர்கள் பணியினை இயல்பாக விளையாட்டு போன்று என்ன செஞ்சுக்கிடுவாங்க, ஏற்றுக்கிடுவாங்க. ஊழியர்கள் வேலையை எப்படின்னா தாங்க விளையாட்டு போல் தாங்களாகவே பணி செய்ய ஆர்வம் உடையவர்கள். அங்கே வந்து எக்ஸ் கோட்பாட்டில் பணியை வெறுப்பவங்கன்னு சொன்னால் இங்கே பணி செய்வதில் ஆர்வம் உடையவர்கள். பணி செய்வதில் என்ன செய்கிறாங்கன்னா ஆர்வம் உடையவர்கள். ஓகே, அடுத்து செகண்ட் பாயிண்டில் பார்த்தேன்னு சொன்னால் இவங்களுக்கு நோக்கங்களை அடைவதற்கு என்ன தேவை இல்லைன்னா சுய வழிகாட்டுதல் மற்றும் சுய கட்டுப்பாட்டை அவங்களாகவே என்ன செஞ்சுக்கிட்டாங்க, கையாண்டுக்கிட்டாங்க. சுய கட்டுப்பாடு மற்றும் சுய வழிகாட்டலை என்ன செய்யணும்னா கையாளுகிறார்கள். மூணாவதுல பொறுப்பை ஒப்புக்கொள்ளக்கூடிய நபர்கள். நேரடி அந்த நான்கு பாயிண்ட்டையும் படிச்சுட்டாலே இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக எழுதிடலாம். பொறுப்பை கையாளக்கூடிய நபர்கள். அடுத்தல இவங்களுக்கு நிறைய திறன் பெற்ற நபர்கள், நிறைய திறன் பெற்ற நபர்கள், பணியை இயல்பாக விளையாட்டு போல் ஏற்று செய்யக்கூடிய நபர்கள், பொறுப்பை ஏற்கக்கூடிய நபர்கள். அவங்களுக்கு சுய வழிகாட்டல் கட்டுப்பாடெல்லாம் அவங்களாயே நோக்க நோக்கங்களை அடைவதற்காக என்ன செய்வாங்க, பணியாற்றுவாங்க. மூன்றாவது பொறுப்பை ஒப்புக்கொள்ளக்கூடிய நபர்கள். நான்காவது திறன் பெற்ற நபர்கள். மாணவிகளே, இப்போ உன்னுடைய புக்கில் பாருமா, புக்கில் உன்னுடைய பேஜ் நம்பர் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஐந்து பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஐந்து எக்ஸ் கோட்பாடு ஒய் கோட்பாடுன்னு ஒரு டேபிளர் காலம் கொடுத்துருக்காங்களா? எக்ஸ் கோட்பாடு மற்றும் ஒய் கோட்பாடு டக்ளஸ் மெக்ரீகர்னு கொடுத்துருக்காங்களா? மெக்ரீகர். இந்த டக்ளஸ் மெக்ரீகருடைய எக்ஸ் கோட்பாடை வாசி. ஊழியர்கள் பணியை நேசிப்பவர்கள், அதாவது விரும்புபவர்கள். ஒரு முதல் பாயிண்டாக எடுத்துக்க. இதையே நீ பாயிண்டாக படித்து சார்ட் அவுட் பண்ணிட்டு எழுதிடலாம். ஊழியர்கள் பணியை நேசிப்பவர்கள் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து படைப்பாற்றல் உடையவர்கள், பொறுப்புடையவர்கள், சுய வழிகாட்டுதலை பின்பற்றுதல் போன்ற அனுபவ அனுமானங்கள். ஓகே, அடுத்து ஒய் கோட்பாடை பாரு. ஊழியர்கள் பணி செய்ய தான் என்ன செய்கிறாங்க? வெறுக்கக்கூடிய நபர்கள். ரெண்டாவது இவங்க வந்து சோம்பேறிகள், பொறுப்பை என்ன செய்கிறாங்க? வெறுப்பவர்கள். சார் இதை மாற்றி நீ எழுதுமா. எக்ஸ் கோட்பாடு படைப்பாற்றல், அதாவது நேசிப்பவர்கள் அப்படின்னு சொல்லி அப்படியே கோட்பாடு அப்படியே உள்டாவாக மாற்றிருக்காங்க பாரு. மாணவிகளே, இந்த கொஸ்டினை வந்து நீ அப்படியே மாற்றி படிக்கிறா. அந்த டேபிளர் காலம் உனக்கு தவறுதலாக கொடுக்கப்பட்டுள்ளது. உள்ள உள்ள விளக்க காலத்தை பாரு. இங்கே பாரு, எக்ஸ் கோட்பாடு வெறுப்பவர்கள், இங்கே நேசிப்பவர்கள் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் கோட்பாடை ஒய் கோட்பாடுன்னு மாற்று. மாணவிகளே, உனக்கு ஒரு சின்ன அட்வைஸ். உனக்கு கொடுக்கப்பட்ட பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஐந்தில் எக்ஸ் கோட்பாடும் ஒய் கோட்பாடும் ஹெட்லைன் மாற்றிருக்கு. இதே மாதிரி தான் நம்மளும் தப்பு பண்ணிடுறோம் எக்ஸாமில். இந்த எக்ஸ் கோட்பாடை என்ன செய்யும்? ஒய் கோட்பாடுன்னு முதல்ல எழுது. ரெண்டாவது கோட்பாடு தான் எக்ஸ் கோட்பாடு. ஏன்னா இங்கே உள்ள விளக்கங்களை பாரு, பணியை வெறுப்பவங்க. இங்கே எக்ஸ் கோட்பாடு நேசிப்பவர்கள்னு கொடுத்துருக்கு, படைப்பாற்றல் அற்றவங்க உடையவங்கன்னு கொடுத்துருக்கு. புரியுதா உனக்கு? அப்படியே எனவே அந்த கோட்பாடு ஹெட்டிங்கை மட்டும் நீ மாற்றி விட்டுக்கமா. நீ அதை நீ படிக்காத, அதெல்லாம் கட் பண்ணிடு, அதை அப்படியே ஒமிட் பண்ணிடு. ஓகே.